கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, மனுஷரே திடமனதாய் இருங்கள். மனுஷரே திடமனதாய் இருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருக்கிறேன். அப்போஸ்தலர் 27:25. ஒரு சமயம் பிரபல போதகர் பால் யாங்கிசோவின் மகன் தன் நண்பர்களுடன் விடுதியில் உணவருந்தி விட்டு திரும்பிக் கொண்டிருக்கும்போது அந்த உணவு ஒத்துக்கொள்ளாமல் வாந்தி எடுத்து மயங்கி விழுந்து கிடந்தானாம். கிட்டத்தட்ட மரித்த நிலைமையில் அவனை தூக்கி கொண்டு எல்லாரும் அழுது கொண்டிருந்தார்களாம். பால் யாங்கிசோவின் மனைவியும் தன் மகனை காப்பாற்றும்படி கதறி அழுதார். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த போதகர் ஒன்றும் பேசாமல் தனது அறை கதவை பூட்டிக்கொண்டு ஜெபிக்க ஆரம்பித்தார். மனைவி தன் மகன் நிலை கண்டு கதறி கொண்டிருக்க, நிலைமை தெரியாமல் இப்படி செய்கிறாரே என்று அவள் வேதனையோடு புலம்ப ஆரம்பித்தாள். பெருந்திரள் கூட்டம் கூடிவிட்டது. ஜெபித்து கொண்டிருக்கும் போதகரோ நீண்ட நேரமாகியும் எழும்பவே இல்லை. கூட்டத்தார் போதகரை பார்த்து முறுமுறுத்தார்கள். மனைவி கதவை தட்டி கொண்டே இருந்தாள். எந்தவித பலனும் இல்லை. 2 மணி நேரம் ஆகியும் போதகர் ஜெபிக்க ஜெபிக்க மகனுக்குள் உயிர் வர ஆரம்பித்தது. சற்று நேரத்தில் எழுந்து தன் தந்தையிடம் தான் உயிரோடு இருப்பதாக கூறி அவரது ஜெபத்தை நிறுத்த சொன்னான். நடந்தது என்னவென்று நீயே சபையாருக்கு சொல்லு என்று போதகர் தன் மகனிடம் சொன்னாராம். நான் மரித்து பரலோகம் சென்றேன், இயேசுவை தரிசித்தேன். இயேசுவோ, நீ இனி பூலோகம் செல், உன் தகப்பனார் முழங்கால் போட்டுவிட்டார், நான் உன்னை அனுப்பும் மட்டும் அவர் விடமாட்டார் என்று மகன் கூடியிருந்த அனைத்து மக்களுக்கும் உயிருள்ள சாட்சியாய் அவன் கூறினாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்கின்ற பகுதியில் வாழ்க்கையில் மன முறிவு ஏற்படும் நிலைமையில் நம்மை திடப்படுத்தி கொண்டு மற்றவர்களையும் திடப்படுத்தி தைரியம் சொல்வதற்கே நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மாறாக மற்றவர்களை மனமடிய செய்வதும் அவர்கள் செய்கின்ற காரியங்களை செயல்படாமல் தடுப்பதும் நாம் கை கொள்ளும் காரியமாய் இருக்கிறது. சின்ன காரியத்தையும் பெரிதுபடுத்தி மற்றவர்களை மலைக்க செய்து விடுகிறோம். பிறரை ஊக்கப்படுத்தி தோள் தட்டி கொடுப்பதுதான் ஊழியத்தின் முக்கிய பகுதி என்பதை நாம் மறந்து விடுகிறோம். ஏனென்றால் நமது தேவன் வாக்கு கொடுத்த தேவன் அதை நம்மில் நிறைவேற்றும் வரைக்கும் நம்மை கைவிடாத தேவன். வேதத்தில் பவுலை குறித்து பார்க்கும்போது அவர் தன்னோடு கடல் யாத்திரை பண்ணுகிற 247 மனுஷர்களும் யுரோக்லித்தான் என்ற கடுங்காற்று வீசியதால் நடுக்கடலில் தத்தளித்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை பார்க்கிறோம். மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்ற வசனத்தை கூறி தன்னை திடப்படுத்தி கொண்டதோடு அங்கிருந்த அத்தனை மக்களையும் திடப்படுத்தினான் பவுல். இந்த வசனத்தை பிரசங்க மேடையில் நின்று அவர் சொல்லவில்லை. சாதகமான சூழ்நிலையிலோ தென்றல் தவழும் நிலையிலோ இல்லை. கடுங்காற்று வீசும் நேரத்தில் தங்கள் உடமையெல்லாம் கடலில் தூக்கி எறிந்துவிட்டு உயிரை பாதுகாக்க நடுக்கடலில் நடு இரவில் பிரயாசப்பட்டிருந்த சூழ்நிலையில் சற்றும் நிலை குலையாத பவுல் தேவன் மீது நம்பிக்கையார்ந்து தன்னை திடப்படுத்தி கொண்டு மற்றவர்களையும் திடப்படுத்தினான். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் திடமனதாய் இருக்க வேண்டும். எதை குறித்தும் பயப்படாமலும் கலங்காமலும் ஆண்டவருக்குள் பலத்து திடமனதாய் நாம் இருக்க வேண்டும். திடமனதாய் இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று வசனம் கூறுகிறது. எல்லாரும் திடமனப்பட்டு புசித்தார்கள் என்று பார்க்கிறோம். பவுலது வார்த்தையை கேட்டு திடமனப்பட்டது போல ஆண்டவர் கூறுகின்ற வாக்குத்தத்தத்தை நாம் கேட்டு திடமனதோடு இருப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, மனுஷரை திடமனதாய் இருங்கள் என்று சொன்னது போல சிறு சிறு காரியங்களுக்கு நாங்கள் அலசடிப்பட்டு மனம் ஒடிந்து போகாமல் திடமனதோடு கர்த்தர் எனக்கு குறித்ததை நிறைவேற்று வரும் வரை அவர் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்து வழி நடத்திடலாம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.